அந்த புள்ள புள்ள காசு அடிக்கிறான்.
ஏண்டா டேய், நாடகத்துக்கு ரசீது போட்டியா, இதுக்கு ரசீது போட்டியாடா?
ரெண்டுக்குமே ரசீது போடு.
ரெண்டுக்குமே வா எக்ஸ்ட்ரா சம்பளம். அன்பு ரசிக பெருமக்களே, இதுவரை நாடகம் பார்த்த அத்தனை உள்ளங்களுக்கு நன்றி. இதுவரைக்கும் பார்த்தது புண்ணியம் இல்லை. முருகனும் வள்ளியும் மாலை மாத்தையில இன்னும் ஒரு முத்தம் கொடுத்துட்டு போத்தேன். நன்றி நன்றி, பெரியவங்களுக்கு நன்றி. அது நியூ செல்வ ஒளிபெருக்கிய அன்பு அண்ணனுக்கும் அதை பணிபுரிகின்ற இயக்குநர்களுக்கும் இசைக்கலைஞர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரு மூணு நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தான் நல்ல ஒலிபெருக்கில பாடணும். தொண்டையெல்லாம் இடிச்சு போச்சு.
ஆக ஏன் வந்து எதுக்காக என்ன காரணம் என்ன தெரிவித்தாலும் கூட தலைமை முறையிலே தாங்கள் இருக்கின்ற காரணத்தினாலே வழக்கம் போல் வேட்டையாட புறப்படுகின்ற பொழுது அற்புதமான ஒரு மான் கூட்டம் மான் கூட்டத்திலே திருமணம் நான் பார்த்த ஒரு மான் அழகான பிரபலமான பிடிக்கிறோம். கெட்ட நெருங்கின்ற பொழுது உங்க அண்ணே கெட்டிக்காரன் தடுத்து நிறுத்தி விட்டார். தலைமை என்ற முறையை தாங்கள் எழுதுகிறோம். வாழ பிடிக்கிறதுக்கே வாழா சாதனம் முடிகிறது. வாணியுடைய பெருமையில சொல்லலாம், நிறைய சொல்லலாம். இருந்தாலும் கூட என்னுடைய வாணி வந்திருக்கு என்ன சொல்ல வரீங்க?
மான் இல்ல, மான் இல்ல,
மான் இல்லையா? மான் இருக்கு இல்லை நீங்க எப்படி சொல்லுவீங்க?
இல்ல இருக்கு. நீங்க எப்படி சொல்லுவீங்க?
கண்ணால பார்த்தேன் நானு.
நாங்க அண்ணால பாக்கல.
நீங்க பாக்குறதா நான் பார்த்த பார்க்கணும்னு சொல்ல முடியுமா?
எதுக்குங்க கத்துறீங்க? பக்கத்துல தானே நிக்கிறேன். அமைதியா பேசுங்க. ஒரு பொம்பளை சபைக்கு வரக்கூடாது.
சத்தம் இல்லாதவன் சபைக்கு வரக்கூடாது அப்படின்னாங்க.
காரணம் இருக்கு. நம்ம நம்ம சபைக்கே வரலையே, கானகத்துல எல்லாம் நிக்கிறோம்.
உங்க சௌரியத்துக்கு பேச முடியாது, சரிங்களா?
ஆஹ் அப்படித்தாங்க.
அப்படிங்களா? இப்ப என்ன சொல்ல வரீங்க?
மான் இல்லைங்க, மான் இல்லை நான் சொல்றேன்ல.
மாடி இருக்குன்னு நான் சொல்றல. இங்க பாருங்க, தேவையில்லாம பேசுறீங்க.
நீங்க ஏதோ ஒரு தேவையோட பேசுறீங்க.
ஏங்க நான் உங்கள்கிட்ட அன்பா கேட்டுக்கிட்டு இருக்கேன், மாடி இருக்கா இல்லையா அப்படின்னு.
ஏங்க நான் உங்கள்கிட்ட அதிகாரமா சொல்லிக்கிட்டு இருக்கேன், மான் இங்க இல்லைன்னு.
உங்க அதிகாரத்தை வேற எங்கேயாவது போய் பயன்படுத்துங்க, ஏன் பயன்படுத்தாதீங்க.
உங்க சட்டத்தை நீங்க வேற எங்கேயா போய் பயன்படுத்துங்க, என்கிட்ட பயன்படுத்தாதீங்க.
நான் வர்றதுக்கு முன்னாடி வேணா உங்க சட்டமா இருக்கலாம், நான் வந்துட்டேன்னா நான் வச்சதே சட்டம் முதல்ல தெரிஞ்சுக்கங்க. ஆமாங்க.
அடேங்கப்பா, நீங்க அப்படிப்பட்ட ஆளுகளை பார்த்து வந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
என்ன அழைங்கப்பா? ஏன் என்னவா?
இங்க செல்லாது.
இல்ல உங்களுக்கு என்ன அப்படி என்ன தெரியும் உங்களுக்கு?
இங்க ஆனதும் நானா திறக்கணும், முடிக்கிறதும் நானா திறக்கணும்.
அப்படிங்களா? ஏன் என்ன உங்களுக்கு என்ன எல்லாம் தெரியும் அப்படின்னு நினைப்பா?
அப்படிதான். உங்களுக்கு என்ன என்ன தெரியுமா?
யாருக்கு உங்களுக்கு என்ன தெரியும்?
உங்களுக்கு உங்களுக்கு என்ன தெரியும்?
இந்த உலகத்துல எல்லாம் தெரிஞ்சவங்க யாரும் இருக்காங்களா?
எதுவுமே தெரியாதவங்க யாராவது இருக்காங்களா?
கட்டது கையளவு அப்படி சொன்னாங்கல்ல.
அல்லாதது உலகம் ஒன்றுன்றாங்க. ஆமா, என்ன?
ஆனா ஒண்ணு மட்டும் நான் சொல்லுவேன், உங்களை காட்டிலும் ஒரு படி மேல பேசக்கூடிய நம்பிக்கை என்கிட்ட இருக்கு.
ஆனா நானும் ஒண்ணு மட்டும் சொல்லுவேன், உங்களை மாதிரி பேச்சே பேச விடாம பேசக்கூடிய தகுதி எனக்கு இருக்கு.
ஏன் நீங்க என்ன பெரிய ஔவையார் வீட்டு பக்கத்து வீட்டு பொண்ணோ?
நீ ரெண்டு பெரிய நக்கீரர் வீட்டுக்கு எய்தாப்புல இருந்து வந்திருக்கிறீரோ?
ஏன் நீங்க என்ன பெரிய ஆத்தா கம்பனுக்கு கடுகாசா கொடுத்த ஆத்தாவோ?
நீர் பெரிய கபிலருக்கு வரி இசையை ஏற்ற எழுதி கொடுத்திருக்கிறீரோ?
ஏன் நீங்க என்ன புறாத்தை படிச்சு கரைச்சு குடிச்சிட்டு விட்டீங்களா?
நீங்க என்ன குடிச்சது அப்புறம் மாட்டிட்டு வந்திருக்கீங்களா?
இங்க பாருங்க, தேவையில்லாம பேசுறீங்க.
என்ன என்ன பண்ணுவீங்க?
இங்க பாருங்க, என்ன என்ன பண்றீங்க?
கை நீட்டி பேசாதீங்க.
மாடை வச்சுக்கிட்டு இல்லைன்றீங்க. ஒரு விஷயம் கேளுங்க, மாடு உங்களுக்கு வேணும்ல?
ஆமா, என்ன வேணாம் வேணாம்.
மாடு உங்களுக்கு வேணும்னா நீங்க என்ன பண்ணணும் தெரியுமா?
என்ன பண்ணணும்?
உங்க அண்ணன் தம்பி எத்தனை பேர்?
அண்ணனா? அண்ணன் ஏழு பேரு
ஏழு பேர் இருக்காங்கல்ல. உங்க அப்பா ஒருத்தர் இருக்காங்கல்ல.
இருங்க.
மொத்தம் உங்க வீட்டுல உங்க வீட்டுல மொத்தம் மொத்தம் உங்க வீட்டுல எட்டு ஆம்பளையா இருக்காங்கல்ல.
எட்டு பேரு, எட்டு பேரு இந்த இருக்காங்க. என்ன மலை மாடு மாதிரி உட்கார்ந்துருக்காங்க. இருக்காங்க.
உங்களுக்கு மாடு வேணும்னா உங்க அண்ணனை கூப்பிட்டு, அட அறிவு கட்டவளே, அட முட்டாப்பளே, அட வெக்கம் கட்டவளே, எனக்கு ஒரு மாடு வேணும்னா புடிச்சு குடுறா அப்படின்னு சொல்லணும். அதை விட்டு ஏன் மாடை வச்சுக்கிட்டு இல்லைன்றீங்க?
அவ்வளவு பச்சாருன்னு. ஐயோ,
என்ன என்ன
எங்க அண்ணனை அந்த பசு பொண்ணு அந்த முகத்தை பாத்தீங்களா?
ஏய் மிஸ்டர், ஏய்
புடிச்சுட்ட சொல்லுங்க.
இந்த முகத்தை பாருங்க. இந்த முகத்தை பார்த்து உங்களால இப்படி பேச முடியுதா?
ஏய் இல்லைங்க, ஏய் நீ வயசானது ஏன் தொப்பையை குடிச்சாலும் வந்துருப்பா.
அந்த பச்சை பால் முகத்தை இந்த பேச்சு பேசுறீங்களே, இந்த பாவம் உங்களை சும்மா விடுமா?
என்ன வச்ச மாடு வேணும்னா நீங்க சொல்லணும். என்ன ஏன் ஏன் என்ன இல்ல என்னங்க?
என்ன வேண்டாம், பொம்பளை பிள்ளைய அழ கொடுக்கமா பேசலாம் பாக்குறேன். என்ன கடுப்பேத்துறீங்க, வேணாம்.
ஏங்க உங்க அண்ணன் அந்த மாதிரி சத்தம் போட்டு மாடை புடிச்சு கொடுக்க சொல்லுங்க.
படபடன்னு வருது. நான் என்ன சொல்றேன், நான் இல்ல, நீங்க என்ன தெரியுமா பண்ணணும்?
என்ன? சரி
என்கிட்ட பேசும் பொழுது என்னைய பத்தி மட்டும்தான் பேசணும்.
சரி, என்ன?
உங்களுக்கு விஷயம் தெரியுமா? நான் ரொம்ப அமைதியான பொண்ணு.
ஆறு சரி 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 சரிங்க.
நான் தான். ம் முன்ன பண்ண தெரியாத உங்கள்கிட்ட பேச மாட்டேன். தெரிஞ்சுக்கிறதுக்காக பேசணும்னு ஏதோ சாதாரணமா பேசுவேன்.
ஓ
ஆனா இந்த வள்ளிய நீங்க வில்லியா பார்க்கணும்னா எங்க அண்ணனை பத்தி ஒரு வார்த்தை பேசுறீங்கன்னா போதும்.
வள்ளிய சரி சரி, என்ன உங்களுக்கு என்ன சொல்றீங்க?
சரியா? ஒழுங்கா சொல்றேன், இப்ப சொல்றேன். எங்க அண்ணனை பத்தி பேசுறதுக்கு மரியாதையா எங்க அண்ணன் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டு ஓடி போயிருங்க.
யாரு? எதுக்கு எதுக்கு கேட்கணும்? நீங்க மாட வச்சுக்கிறீங்க எது?
எதுக்கு
ஐயோ அப்பா,
ஏங்க
அடுத்த வீட்டு தீ பிடிக்க நினைப்பவன் மனிதனா? அந்த நேரம் ஓடி வந்து அழிப்பவன் மனிதன். ரபத்தா ரபத்தா ரப்பா.
ஏங்க உங்க அண்ணனை பத்தி பேசுனா உங்க அண்ணனுக்கு ரோசம் வரணும். உங்களுக்கு ஏன் ரோசம் வருது?
எங்க அண்ணனை பத்தி பேசுனா எனக்கு எங்க அண்ணன் எங்க அண்ணன் என்னை எடுத்து வளர்த்தவன் அவ்வளவு ஒரு பாசத்தை கொட்டி வளர்த்திருக்கிறான்.
எதுக்கு ரோசம் வருது? சரி சரி சரி,
எங்க அண்ணனை நான் பேசுவேன்.
நீங்க பேசுறீங்களா?
ஏண்டா முட்டா பயலே, எடவட்ட பயலே, மானம் கெட்டவனே, அடே சண்முகராஜா, டேய் சண்முகராஜா.
வாராரு வாராரு அழகர் வாராரு, சப்பரையேறி வாராரு, நம்ம சங்கட தீர்க்க போறாரு. கொட்டை கொட்டையில கொட்டையில கொட்டை வாராரு வாராரு அழகர் வாராரு. ஏதாரி தகதாரி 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 வாரி வாரி
எங்கடா தீ பிடிக்குது?
அப்படின்னு
அது பத்தாது.
நான் பேசுவேன் சரியா? எங்க என்னன்னா நான் பேசுவேன், நீங்க பேசக்கூடாது.
நீங்க பேசுறீங்க, நான் பேசக்கூடாது.
பேசக்கூடாது, பேசக்கூடாது.
பேசக்கூடாது சொல்லிட்டீங்களா? இனிமே பேசுறேன். உங்க அண்ணனை பத்தி பேசுறேன்.
மன்னிப்பு கேளுங்க, மன்னிப்பு கேட்கணும்.
எதுக்கு அண்ணன் கேட்க முடியாது. இங்க பாருங்க, பெண்களை நான் மதிக்கக்கூடியவன், பெண்களை நான் மதிக்கக்கூடியவன்.
ஏ நாடகம் பாருங்க,
இங்க பாருங்க, என்னங்க கேட்க முடியாது, அதெல்லாம் கேட்க முடியாது.
பேசுறீங்க. எனக்கு மன்னிப்பு கேட்கணும்.
நீங்க மட்டும் பேசுறீங்க. ஆமா, நான் பெண்களை மதிக்கக்கூடியவன். ஆனா ஒண்ணு என்ன தெரியுமா?
அப்ப என்ன சொன்னீங்க?
பெண்கள்
இருங்க, இனி பேச மாட்டேன்.
என்ன பேச மாட்டேன், பேச மாட்டேன்.
இனி உங்க அண்ணனை பத்தி பேச மாட்டேன். என்ன உடனே ஒத்துக்கிட்டீங்க?
இப்ப உங்ககிட்ட பேசுறேன். என்ன அப்படின்னா, பெண்களை நான் மதிக்கக்கூடியவன். ஏன்னா பெண்கள் நாட்டினுடைய கண்கள் அப்படின்னு சொன்னாங்க, கண்கள் சொன்னாங்க.
கண்கள். ஆமா, என்ன
அதே நேரத்தில் இன்னொன்னு சொல்லி வச்சாங்க, கடலாழத்தை கூட கன்றலாம், பெண்ணின் மனதாளம் காண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
முடியாது? ஆமா,
எதை உண்மை பேசுறாங்க, எது பொய் பேசுறாங்கன்னு தெரியாது. இப்ப நீங்க பொய் பேசுறீங்க இல்லையா?
யாரே யாரே நான் போய் பேசுறேனா?
நான் இல்லைங்க, பொய் பொய் பேசுறீங்க இல்லையா?
நானா போய் பேசுறேன்?
அந்த மாதிரி இங்க பாருங்க, நான் எப்ப இருந்து பெண்கள் பேசுறத மட்டும் நம்ப மாட்டேன்.
ஏன் இருங்க, என் முகத்தை பார்த்தா போய் பேசுற மாதிரிதா?
பெண்கள் பேசுறத நான் நம்ப மாட்டேன்.
ஏன் ஏன்
ஏன் தெரியுமா? அதுல ஒரு சில பெண்கள் பேசுறத நம்ப மாட்டேன். என்ன தெரியுமா?
ஒரு
எப்ப இருந்து தெரியுமா? எங்க ஊர்ல எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு பொண்டாட்டி புருஷன் இருந்தாங்க.
எல்லார் வீட்டு பக்கத்துலயும் பொண்டாட்டி புருஷன் இருப்பாரு.
அப்படி இருந்தவங்க ரெண்டு பேரும் நல்லபடியா நல்லா சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க.
உங்களுக்கு பொறுத்து இருக்காதே.
கிடையாது, நல்லா வாழ்ந்து வந்தாங்க. பாருங்க, அவங்களுக்கும் ஒரு சோதனை காலம்.
என்ன முடியல?
பொண்டாட்டிக்கு உடம்புக்கு முடியல,
ஐயோ, அதுலயும் பொண்டாட்டிக்கு தான் முடியாம போகுமா?
பொண்டாட்டிக்கு பொண்டாட்டிக்கு உடம்புக்கு முடியல. புருஷன் பொண்டாட்டி மேல நல்லா பாசம் உள்ளவன். என்ன பண்றியா?
சரி,
உடனே பொண்டாட்டியை கூட்டிக்கிட்டு ஒவ்வொரு இடமா போய் வைத்தியம் பார்க்கிறேன்.
பாப்பேன் பாப்பேன், நல்லா இருக்கலாம்.
நல்லா பார்த்தேன். ஆனா ஒரு வைத்தியம் சொல்லிட்டாரு, எப்பா இனிமே பார்க்க முடியாதுப்பா, நீ வீட்டுக்கு தூக்கிட்டு போயிருப்பான்ட்டார். வீட்டுக்கு தூக்கிட்டு போயிருப்பான்ட்டார். வீட்டுல கொண்டாந்து பொண்டாட்டியை வச்சுட்டியா, படுத்த படுக்கையா இருக்கா, புருஷன்ட்ட ஏதோ சொல்லணும்னு நினைக்கிறான்.
சரி.
ஏங்க கொஞ்சம் இங்க வாங்க அப்படின்னு உடனே, என்னம்மா சொல்லுமா என்னம்மா அப்படின்னு உடனே, ஒண்ணும் இல்லைங்க, எனக்கே நம்பிக்கை இல்லை, நான் பிழைப்பனா என்னன்ற நம்பிக்கை இல்லை, அதனால எனக்காக நீங்க ஒண்ணு செய்யணும்.
ஆ ஆ ஆ ஐயோ, ஆ
என்னம்மா செய்யணும்?
ஆ
ஒருவேளை எனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா, ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா நீங்க என்ன பண்ணணும்? ஒரு நல்ல பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீங்க சந்தோஷமா இருக்கணுங்கன்னு சொல்ல.
எப்படி சொல்லியிருப்பா தெரியுமா? ஏங்க
எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா நீங்க யாராவது ஒரு நல்ல பிள்ளையா பார்த்து
சரி, நான் ரெடியாத்தான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
ஏய், நாங்க ரெடியா தான் இருக்கோம்.
அப்படின்னு அவன் சொன்ன பொண்டாட்டி மேல பாசம் உள்ளவன். அடியே உன்னை நான் எப்படி மறந்துட்டு இன்னொரு பிள்ளைய நான் எப்படி நினைச்சு பார்க்க முடியல, நான் எப்படி நான் எப்படி ஒரு பிள்ளைய நினைப்பேன் அப்படின்னு பாருங்க.
அப்படின்னு நடிப்பேன்.
அழுகலையா? இல்லைங்க, நீங்க எனக்காக பண்ணி ஆகணுங்க, எனக்கு சத்தியம் பண்ணுங்க. என்னம்மா சத்தியம் பண்ணணும் அப்படின்னு அப்பதான் அவன் சொல்றான், ஒருவேளை எனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா எரிக்க கூடாது, என்னை புதைக்கணும்.
சரி
அப்படி புதைச்ச இடத்துல எப்ப ஈரம் காயுதோ அப்ப நீங்க கல்யாணம் பண்ணிக்கணும்னு.
சரி.
பாருங்க, சொன்ன மாதிரி ரெண்டு நாள்ல முடிஞ்சு வச்சுங்க. எல்லா வேலையும் முடிச்சாச்சு, அதுக்கான காரியம்லாம் செஞ்சு முடிச்சாச்சு.
ஆ
ஒரு மாசம் ரெண்டு மாதம் ஆச்சு. கா வெயில் காலம் பாருங்க, யதார்த்தமா போற பொழுது ரெண்டு மாதம் ஆயிடுச்சு, நல்ல வெயில் காலம். யதார்த்தமா அப்படி போற பொழுது நாலு பேர் இருக்காங்க இல்லையா, அந்த நாலு பேர்ல ஒருத்தர் சொல்றேன், விட்டுடா.
ஆமா. ஆ இங்க இருங்க, இவன் சும்மா இருந்தாலும் இந்த நாலு பேர் சும்மா இருக்க மாட்டாங்க.
அதே மாதிரிதான் இங்க நாலு பேரு என்ன பண்ணாங்க, வாடா ஏதோ பொண்டாட்டிக்கு வீதி அவ்வளவுதான் இருந்திருக்கு, என்ன செய்யறது?
ஆ ஆ ஆ சரி.
ஆமா, ஒரு பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்றா, காவிரி கஞ்சி நாள் காட்சி ஒரு பொம்பளை வேணாமா அப்படின்னு சொன்னோன்னு, சரி நம்ம பொண்டாட்டியுமே சொல்லிட்டு தானே செத்தா.
ஆமா ஆமா
ஆனா ஒண்ணு சொன்னாலே எப்ப புதைச்ச இடத்துல ஈரங்காயுதோ அப்ப கல்யாணம் பண்ணுவேன்னு சொன்னாலே உடனே சுடுகாட்டுக்கு போறேன்.
ஆமா. ஆ சரி.
ரெண்டு மாதம் ஆச்சு, நல்ல வெயில் காலம். சுடுகாட்டுல போய் பாக்குறேன், புதைச்ச இடத்துல ஈரம் காயல.
அது எப்படிங்க ரெண்டு மாசம் ஆயிருச்சு வெயில் காலம், அது எப்படி காயாம இருக்கும்?
காயலைங்க. என்னடா காயலைக்கு மறுநா போறேன் காயல, மறுநா போறேன் காயல, ஒரு நாள் சாயங்காலம் போனவே காயல அசதியில சுடுகாட்டுல படுத்துட்டியா.
சரி.
படுத்துல தூங்கிட்டியா.
ம்
எந்திரிச்சு பாக்கிறேன், நல்லா விடிஞ்சு போச்சு.
ஆ விழுந்து
விடிஞ்சு போச்சுல, நல்லா விடிஞ்சு போச்சு. ஆமா போமா அல்ல இல்ல அவன் போமான்னு போவோம்னு நினைச்சு வீடு கிளம்புறேன்.
சரி. ஆ
அப்படி கிளம்புற நேரத்துல இவன் பொண்டாட்டியுடைய அண்ணங்காரன்
அண்ணே. ஆ
ஒரு பெரிய வாடி நிறைய தண்ணியை கொண்டுகிட்டு சுடுகாட்டுக்கு வர்றேன்.
எங்க அண்ணன் மாதிரியே. ஐயா காலை காலங்காத்தால வாளியில தண்ணியை போட்டுட்டு எங்க போவேன்?
எத்தனை தண்ணி வாளியில சுடுகாட்டுக்கு வருவாங்க, சுடுகாட்டுக்கு வர்றேன்.
சரி.
இவன் என்னடா இந்நேரத்துல தண்ணியை கொண்டுட்டு வர்றானேட்டு இங்க வாடா, என்னடா அப்படி தண்ணியை கொண்டு வர்றேன்னு ஒண்ணு அப்பத்தே அவன் சொன்னேன், இல்ல மச்சான், என் தங்கச்சி முடியாம இருக்கிற பொழுது என்னைய கூப்பிட்டு ஒரு சட்டியை வாங்குச்சு. என்னடா சட்டியை வாங்குச்சு? அண்ணே ஒரு வேளை எனக்கு ஏதாவது ஆகிடுச்சுன்னா என்னை புதைச்ச இடத்துல தினம் ஒரு வாளி தண்ணி ஊத்திருந்தே அப்படின்னு சட்டியை வாங்குச்சு, அதனாலதான் நான் ஊத்திக்கிட்டு இருக்கேன்னு. அப்பத்தே நினைச்சான், அடி சண்டாளி நல்லவ மாதிரி பேசுறேடி, உன்னைங்க அதை விட்டு தண்ணி ஊத்த சொல்லியிருக்க அப்படின்னு அப்பத்தே கொண்டாட்டி வச்சு அவன் நம்பலையா. அன்னையில இருந்து பெண்கள் பேசுற நான் நம்பவே மாட்டேன். அதுக்காக வந்து உங்களை பேசுற நம்ப முடியுமா? பொய் சொல்றீங்க.
வாங்க, இந்த கதையை அருமையாக பேசிய நமது கீழராங்கியத்தைச் சேர்ந்த ஜெயபாண்டி அவர்களுக்கு பொன்னாடை எடுத்து புகழாரம் சொல்ல கைதட்டுங்கடா.
வாங்க வாங்க.
வருகை தந்த கலைஞர்களுக்கெல்லாம் பொன்னாடை எடுத்து மரியாதை செய்த மாபெரும் கிராமமாகிய முத்தனந்தல் கிராம பொதுமக்கள் அனைவருக்கும் என்னுடைய சார்பிலும் கலை குடும்பத்தை சார்பில் நாடக அமைப்பாளர் அன்பு சகோதரர் அரசகுலம் லட்சுமணன் அவர்கள் சார்பில் நன்றி. நடிகர் வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக்
பேசுனதை பாராட்டி எல்லாம் போத்தல, இந்த ஆளு போத்துறதுக்கு மறந்துட்டாங்க, அதனால வந்து போறாங்க.
வேற
அடடடடடடா, உங்களுக்கு பொறுக்காத.
ஐயே பேச குறைங்க. ஏய், எதுக்குடா கை தட்டுறீங்க? மானம் கெட்டவங்களா? இவர் என்ன கதையை சொல்லி இப்படி தகர்த்து விட்டாரு, நீங்க கை தட்டுறீங்க?
இப்ப என்ன எங்க வரீங்க?
சூப்பரா பேசுறாரா?
என்ன சொல்ல வரீங்க?
என்ன சொல்றீங்க?
என்ன சொல்றீங்க?
பெண்களை பத்தி குறைவா சொல்றீங்க, அதுக்கு போய் நான்
அப்படி இல்லைங்க, எல்லா பெண்களையும் குறை சொல்லல, ஒரு சில பெண்களை சொல்ல வரேன்.
ஒரு சில பெண்கள் ஏன் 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 ஒரு சில ஆண்கள் மட்டும் நல்லவங்களா இருக்காங்களா?
உங்களை மாதிரி பொய் சொல்றீங்கல்ல, ஆண் இல்லைன்னு சொல்றீங்கல்ல,
எல்லா ஆண்களையும் சொல்ல.
மறைக்காதே, மான மறைக்காதே, மறைச்சு விட்டு என்ன பார்த்து முறைக்காதே,
நான் எங்கெங்க மறைக்கிறேன்?
மறைக்காதே, அப்படி மறைச்சு என்ன பார்த்து முறைக்காதே.
மறைக்காதே, மறைக்காதே, மறைச்சு விட்டு என்ன பார்த்து முறைக்காதே. நம்பிராஜன் பெற்றெடுத்த
போடா நம்பிராச பெற்றெடுத்த பொண்ணு.
பந்த
முப்பாட்டியா பாட்ட யார்கிட்ட பாடுறீங்க? நடுவரு யார்கிட்ட பாடுறீங்க?
வள்ளிய வள்ளியங்க
அடி நம்பிராச பெற்றெடுத்த பொண்ணு.
நம்பிராஜன்.
அடி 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 அடி.
அந்த மான உள்ள.
ஏ நனே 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 நனே.